வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை மாதிரி ஒரு கருத்து சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து உண்மையிலே நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து சிலருக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ குழந்தை இல்லாதவங்க வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அந்த குழந்தைய வந்து நீங்கள் ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு நினச்சா அரசு முறைப்படி நீங்கள் போய் கரெக்டாக சரியான முறையில் அந்த குழந்தைய தத்தெடுத்து வளங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது. சப்போஸ் நீங்கள் அந்த குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? தத்தெடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து ஒரு சில குழந்தைகள் பிறந்துடுது, சரிங்களா? பிறந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து அந்த முதல் குழந்தைய விட்டும் கொடுக்க முடியாது, சரிங்களா? உங்களுக்கு முத முத வந்து உங்கள் வீட்டுக்கு வந்த குழந்த அந்த குழந்த தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் அந்த குழந்தைய வந்து பாதுகாத்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குடிசை வீடாக இருந்தால் கூட சரி, இல்லை ஒன்றுமே இல்லாட்டி நீங்கள் வந்து பாக்கியவான்கள், நீங்கள் தான் கோடீஸ்வரர்கள், அது வந்து பெரிய விஷயம். சப்போஸ் ஏதாவது கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா எத்தனை குழந்தைகள் இருக்கோ அத்தனை குழந்தைகளுக்கு நீங்கள் உயிரோட, உண்மையாக சொல்லப்போனால் தந்தை உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து நீங்கள் சரி பங்காக எழுதி வச்சிடணும், சரிங்களா? அதே சமயம் ஒரு தாய், அதாவது வாழ்க்கை கொடுக்குறதுல வந்து ஒரு புண்ணியம் இருக்குது, பெரிய புண்ணியம். ஒரு குழந்தை தாயோட, ஒரு குழந்தையோட ஒரு தாய் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறவங்க வந்து தெய்வம்தான், சரிங்களா? அந்த தெய்வம் ஒரு தாயை வந்து தத்து அந்த குழந்தையோட கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா அதையும் வந்து அந்த தகப்பன் வந்து முறைப்படி செய்யணும், சரிங்களா? அந்த தகப்பன் உயிரோடு இருக்கும்போதே சொத்து இருக்கா இல்லையா, அது அந்த தகப்பனோட சொத்தா இல்லை அவரோட அப்பா சொத்தா, அதை வந்து முறைப்படி வந்து அவர் அட்லீஸ்ட் எழுதியாவது வைக்கணும், சரிங்களா? இல்லையா அந்த மிச்சம் இருக்கிற சித்தப்பா பெரியப்பாவங்க இந்த அப்பா இருக்கும்போதே அந்த சொத்தை வந்து கரெக்டாக எழுதி வைக்கணும். அப்படி எழுதி வைக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடந்துருதுன்னு சொன்னால், அந்த தகப்பன் தத்து எடுத்துகிட்டு வர தகப்பன் வந்து இறந்துடுறாரு. எப்போ இறந்துடுறாருன்னா அவருக்கு 6 பிள்ளைங்க பிறந்துருது. அந்த 6 பிள்ளைங்க பிறந்து அந்த அப்பா வந்து இறந்துடுறாரு, சரிங்களா? இவர் ஒரு இடத்துக்கு கேரளாவுக்கு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போன இடத்துல அந்த அம்மா குழந்தையோடு இருக்கிறத பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சரி பாவம்னு சொல்லி இறக்கப்பட்டு, ஏன்னா அங்கே அந்த நேரம் அவர் கடவுள் தான், அவர் செஞ்சது எந்த தப்புமே இல்லை, சரியா? இறக்கப்பட்டு அவங்கள கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. ஆனால் குடும்பமே அவரை ஒதுக்கி வச்சிடுறாங்க, சரிங்களா? குடும்பமே அவரை ஒதுக்கி வச்சிடுறாங்க இந்த மாதிரி தப்பு பண்ணனால.
ஆனால் அவர் செய்தது வந்து தப்பு கிடையாது. அவர் செய்தது ஒரு மகா பெரும் தியாகம். சரிங்களா? இவருக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் 6 குழந்த பிறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் 6 குழந்த பிறந்துருச்சு. இவர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த சொத்தை முறைப்படி தன்னோட அண்ணன் தம்பி பிள்ளைங்கள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு, அண்ணன் தம்பிகள்கிட்ட சொல்லிவிட்டு இவர் சாக போகும்போது இதை முறைப்படி அந்த பையனையும் சேர்த்து 7 பேருக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருக்கணும். சரிங்களா? அல்லது அந்த தாய்க்கு தெரியும். இந்த தாய் என்ன பண்ணியிருக்கலாம், சரி இது வந்து நம்ம கை குழந்தையாக கூட்டிகிட்டு வந்த குழந்த, இவனோட அப்பா வேறு, இந்த சொத்து வந்து எல்லாருக்கும் சேரணும், அதே சமயம் இந்த குழந்தைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த தாயாவது அதை வந்து சரி பண்ணி அவரை வந்து சொல்லி வளர்த்துருக்கணும். சரிங்களா? இது ரெண்டுமே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த 6 குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அப்பா இறக்கும்போது இந்த வளர்ப்பு பையனுக்கு 16 வயது. சரிங்களா? 16 வயதில் அந்த அப்பா வந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே அதுக்கப்புறம் 6 பிள்ளைங்கன்னா எத்தனை இந்த வயசு இருப்பாங்க பாருங்கள், சொல்லுங்கள். அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அம்மா வந்து அந்த பிள்ளைகளையெல்லாம் கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டாங்க. லாஸ்ட்டாக படிக்கிற பையனுங்க, லாஸ்ட்டாக உள்ள அந்த பசங்க வந்து 3 வயசு 4 வயசு தான். அந்த பையனுங்களையும் கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாங்க. அதுக்கு மூத்த பிள்ளைங்களையும் கொண்டு போய் இந்த அம்மா ஹாஸ்டலில் விட்டாங்க. ஏன்னா அவங்க கஷ்டமான சூழ்நிலை, அவங்க கேரளாவிலேருந்து இங்கே வந்தவங்க, அவங்களுக்கு கூலி வேலை செய்ய தெரியாது. அதனால் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களாம் வளர்த்தாங்க. அந்த பிள்ளைங்க வந்து மடத்தில் படித்து ஓரளவுக்கு 6ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ் இப்படி படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வளர்ப்பு பையன் என்ன செஞ்சார், இந்த குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. மற்ற 6 பிள்ளைங்களுக்கும் இவர் வந்து வளர்ப்பு பையன் யாருக்கும் தெரியாது. எல்லாருமே அண்ணன் தம்பியாக நினச்சி தான் வளர்ந்துருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஆனால் இவருக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியும். சரிங்களா? ஆரம்பத்திலேயே இவரோட அம்மாவும் சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இவர் போன இடத்துல கேரளாவிலேருந்து இவர்கிட்ட சில உண்மைகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அப்போது இவருக்கு நல்லா புரியும். சரியா? இவர் வந்து இந்த வளர்ப்பு தகப்பனுக்கு பிறக்கலை அப்படின்றது தெரியும். ஆனால் இவர் என்ன செய்திருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்பா கூட்டு வந்து உன்னை ஒரு பிள்ளையாக வளர்த்து இந்த 5 பிள்ளைங்க, இந்த 6 பிள்ளைங்களுக்கு உன்னை அண்ணனாக ஆக்கியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய பாக்கியம் சொல்லுங்கள். அந்த பாக்கியத்தை நீ வந்து கைவிட்டுட்டு அந்த 6 பேத்துக்கும் அந்த சொத்தில் எந்த உரிமையுமே இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் இவங்க வளர்ப்பாப்பாவோட சொத்து 6 பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த சொத்து வந்து அவங்க தாத்தா சொத்து. அந்த தாத்தாவோட அவங்க அப்பா கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளுக்கே சொத்து கொடுக்கல, சித்தப்பா பெரியப்பாவுக்கே சொத்து கொடுக்கல. சரிங்களா? எல்லாரும் ஒரு போலி பவர் எழுதி கொடுத்த மாதிரி இவர் அம்மாவையே ஏமாற்ற திட்டம் போட்டு சித்தப்பா பெரியப்பாவுகளை கேரளாவிலேருந்து வர சொல்லி பங்கு பிரிக்கணும் பங்கு பிரிக்கணும்னு வாங்கன்னு சொல்லி. ஆனால் யாருமே பாகப்பிரிவினை பண்ணல, பாகப்பிரிவினையில் கையெழுத்தும் போடலை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவராக ஒரு எல்லாத்தையுமே இவராக தயார் பண்ணி, இவராக ஒரு போலி கையெழுத்துக்களை போட்டு இவராக எல்லா சொத்தையும் விற்றுட்டார். சரிங்களா? இப்போது அந்த வளர்ப்பாப்பாவோட மூத்த அண்ணன் இறந்துட்டார், ரெண்டாவது அண்ணன் இறந்துட்டார், மூணாவது இவர் இறந்துட்டார், அஞ்சாவது உள்ளவர் இறந்துட்டார். நாலாவது உள்ளவர் வந்து பாவம் 95 வயசு வரைக்கும் இந்த சொத்துக்காக, தன்னோட அப்பா சொத்துக்காக எல்லாருக்கும் நியாயம் தீர்க்கணும்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்பையும் கூட அவர் இந்த உண்மையை வந்து இவர்கிட்ட சொல்லலை. இவருக்கே தெரிஞ்சாலும் கூட, அதாவது ஒரு வாய் வார்த்தை சொல்லி குத்தி காட்டவே இல்லை யாருமே. சரியா? இவரோட உடன்பிறப்புகளுக்குமே, அந்த வளர்ப்பாப்பாவோட மற்ற 6 பிள்ளைங்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் தான் அந்த உண்மையே தெரியும். தெரிஞ்சும் கூட அவங்க காட்டிக்கவே இல்லை. ஆனால் இப்போ அது வந்து இவரோட தப்பான செயல்களால் அதை வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஒரு இனிஷியல் கொடுத்த ஒரு அப்பாவோட பிள்ளைங்களை ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு அவர் வந்து பார்க்கணும் சொல்லுங்கள். அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலை, எல்லாம் வீட்டை விட்டு ஓடி போயிடுச்சுங்க. இதை அவரே சொல்லி எல்லார்ட்டையும் அசிங்கப்படுத்துகிறாரு. ஆனால் ஏன்னா பார்க்க யாரும் இல்லை. இவர் 17 வயசில் ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். கட்டட வேலைக்கு போனவர் கட்டட வேலை செஞ்சவங்கள கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். சரிங்களா? வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இவர் அன்னைக்கே சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறவர் மற்றவங்க வாழணும்னு நினச்சிருப்பாரா? எல்லாத்தையும் வீட்டை விட்டு அடித்து விரட்டணும்னு அன்னைக்கே ஒரு முடிவு பண்ணிட்டாரு. சரிங்களா? இது இந்த அப்பாவிகளுக்கு யாருக்குமே தெரியலை. தெரிஞ்சிருந்தா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அன்னைக்கே வந்து இந்த உண்மையை சொல்லி, சொன்னவங்களுக்கும் ஒரு அண்ணனுக்கு இந்த உண்மை தெரியும், 20 வருஷத்துக்கு முன்னாலேயே தெரியும். ஆனால் அந்த அண்ணனை அடியாளாக வச்சு அவருக்கு காசை கொடுத்து அவரை ஊரை விட்டே அனுப்பி விட்டார். ஏன்னா இங்கே இருந்தால் அடிக்கடி சண்டை வரும், இந்த உண்மையை அவர் சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 4-5 வருஷமாக வந்து கேரளா பக்கம் போயிட்டார். சரிங்களா? மற்ற 6 பிள்ளைங்களும் பாவம் ஒரு அப்பாவிங்க. சரிங்களா? அண்ணேன்னு உங்களுக்கு கொடுத்த ஸ்தானத்தை நீங்கள் இப்படி அசிங்கமாக பயன்படுத்தலாமா சொல்லுங்கள்? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தாத்தாவோட சொத்து அது எத்தனை தலைமுறைக்கு சேரணுமோ அதை பிரித்து கொடுத்துருந்தா கடவுள் உங்களை இன்னும் எவ்வளவோ ஆசீர்வதிச்சிருப்பார். நீங்கள் இப்போ கோடி கணக்கில் சொத்து வச்சு என்ன புண்ணியம் இருக்குது? அந்த சொத்து யாரால் வந்தது? அந்த அப்பா போட்ட இன்சியலோட பிச்சையில் வந்தது தானே? அவரோட வாரிசு சொத்து தானே? இல்லை அவரோட அம்மா வகையிலேருந்து வந்த சொத்தா? இல்லை ஏமாற்றிட்டு போன அந்த அப்பனோட சொத்தா சொல்லுங்கள்? அவங்க அப்பே வந்து அந்த அம்மாவை ஏமாற்றிட்டு போனான். சரிங்களா? இவர் வந்து இனிஷியல் கொடுத்தவங்களே ஏமாற்றிட்டார். ஆனால் பார்த்தீங்களா, அந்த அதாவது அவங்களுடைய அந்த என்ன சொல்லுவாங்க, ரத்த சாகன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? கரெக்டாக அவங்க அப்பன் ஒருத்தரை ஏமாத்துறான், இவர் இந்த குடும்பத்தை ஏமாத்துறாரு. அப்போ அப்படி தானே இருக்கும்? அதோட அந்த ஜீன் அப்படி தானே இருக்கும் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த விஷயமா பாவம் அவங்க சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்கெல்லாம் பல ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக அலைகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், நியாயம் கேட்டு. 2000லேருந்து அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு, நிலமோசடி பிரிவுக்கு மனு, எஸ்பி அலுவலகத்துக்கு மனு, டிஜிபி ஐயாவுக்கு மனு, முதல்வருக்கு மனு, எத்தனை முதல்வருக்கு மனு கொடுத்துருக்கோம், கவர்னர் வரைக்கும் மனு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆனால் அவங்கெல்லாம் வந்து முடிவு பண்ண சொல்லி இங்கே அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த இது வரைக்கும் ஒரு நேர்மையான அதிகாரி வந்திருக்கவே மாட்டாரா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள். இவர் நேர்மையாக இருப்பாரா, அவர் நேர்மையாக இருப்பாரா, இவர் நேர்மையான அதிகாரி, அவர் நேர்மையான அதிகாரின்னு சொல்லி சொல்லி ஏமாந்து போனது தான் மிச்சம். அந்த யாரை நேர்மையாக நினைக்கிறோமோ அவங்க தான் பெரிய லஞ்ச பேர் வழியாக இருக்காங்க. சரிங்களா? இப்படியே பல ஏழைகளோட வாழ்க்கை அழிஞ்சு கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இனிஷியல் கொடுத்தவரோட பிள்ளைகளுக்கு, ஒரு அண்ணேன்ற ஸ்தானம் கொடுத்தவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு இவர் எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கணும் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் கணக்கில் கோடி கணக்கில் சொத்து இருந்து என்ன செய்ய? அந்த இனிஷியல் கொடுத்தவரோட சொத்துலேருந்து தானே வந்தது எல்லாமே. அந்த பிள்ளைங்களை எப்படி பார்க்கணும்? அந்த பொம்பளை பிள்ளைங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த பிள்ளைங்க போகிற அதிகாரிகள்ட்டெல்லாம் அந்த பிள்ளைங்களை தப்பு தப்பாக பேசி, அதில் ஒரு பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு பொண்ணு தான் சரிங்களா நியாயம் கேட்குறது. அந்த பொண்ணு சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளோட போனால் அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு அதாவது என்ன ஒரு, அதாவது அதான் சொல்கிறேன், ஒரு உடன்பிறப்புகள் வாயிலிருந்து அந்த வார்த்தை வராது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே அவர் அடுத்தவன்றதை நிரூபிக்கிறார். அந்த அதிகாரிகள் தான் ஆகட்டும், ஏன்னா லஞ்சம் வாங்கிட்டாங்கல்ல, அதனால் இவர் எதிர்த்து பேச முடியாது. என்னங்க ஒரு தங்கச்சி எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு அதிகாரி சொல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசாரணையின் போது அவர் அந்த தங்கச்சி அவளை அசிங்கப்படுத்தி பேசுகிறாரு. ஒரு அதிகாரிக்குள்ளே அவங்க குடும்ப விஷயம் அதெல்லாம் இங்கே பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. மௌனமாக இருக்காங்க. இப்போ மௌனமாக இருந்தாலும் நியாயம் கிடைக்கும் நாங்கள் நினச்சோம். ஆனால் இவர் வந்து எப்பயோ இவங்கெல்லாம் லஞ்சம் வாங்கிட்டாங்கன்றது முடிவாயிருச்சு. சரிங்களா? இப்போ முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் பல மனுக்கள் கொடுத்துருக்கோம். எந்த முதல்வர் வந்தாலும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த முதல்வர் இருக்கும் போதே எங்களுக்கு நியாயம் கிடைச்சா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அடுத்த முறை வந்து நாங்கள் புதிய முதல்வரை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. ஏன்னா இந்த திமுக வந்தால் எங்களுக்கு நல்லது செய்யும், ஏடிஎம்கே வந்தால் நல்லது செய்யும்னு நாங்கள் ஓடி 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 நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு. சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த திமுக பீரியட்லேயே எங்களுக்கு நல்லதை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் அடுத்த தடவை வர்றதுக்கு நான் கடவுளை வேண்டுறேன். சரிங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.